உடைமைகளை விட மக்களுக்கு அதிக முன்னுரிமை கொடுங்கள். நீங்கள் நேசிக்கின்ற செயலை செய்வதை ஒருபோதும் நிறுத்திவிடாதீர்கள். எப்போதும் உங்களுக்கு உண்மையானவராக நடந்து கொள்ளுங்கள். உள்ளது உள்ளபடியே நாம் இந்த உலகத்தை பார்ப்பதில்லை, மாறாக நம்முடைய சொந்த கண்ணோட்டத்தின் ஊடாகவே நாம் அதை பார்க்கிறோம். இதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் மனக்காயங்களில் இருந்து படிப்பினைகளை கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் தோல்விகளில் ஒளிந்திருக்கும் அனுபவங்களை தேடுங்கள். தன்னிகரற்ற பரிவு கொண்டவராக இருங்கள். உங்களை வசதியான நிலைக்கு வெளியே கொண்டு வருகின்ற ஒரு செயலையாவது தினமும் செய்யுங்கள். அறிவார்ந்த செய்திகளை உள்ளடக்கிய நூல்களை தினமும் குறைந்தபட்சம் முப்பது நிமிடங்களாவது படியுங்கள். ஒரு வாரத்தில் ஒரு மணி நேரமாவது அமைதியை கடைபிடியுங்கள். இயற்கையுடன் செலவிடுங்கள். இதன் மூலமாக உங்களை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். சிறந்த உடற்திறனை பெறுவதற்கான ஒரு தீவிரமான உடற்பயிற்சி திட்டத்திற்கு உங்களை ஆட்படுத்திக் கொள்ளுங்கள். இவ்வுலகில் உங்கள் முத்திரையை பதித்து பெயர் சொல்லும்படியாக ஒன்றை விட்டுச் செல்வதற்கு உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். ராபின் சர்மா.